அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மீஞ்சூர் டு பழவேற்காடு ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆன் மெயின் ரோட்டில் 100 அல்ல 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. 170 அடி அகலம், 21,000 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. ஹாஸ்பிட்டல், கல்யாண மண்டபம், பெட்ரோல் பங்க் கட்டுவதற்கு மிக மிக தகுந்த இடம். ஒரு சதுரடி விலை 1000 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, கமர்ஷியல் இடம் இவ்வளோ குறைவாக வருவது மிக மிக அரிது. தற்சமயம் வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க, இந்த மெயின் ரோடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Minjur to Pazhaverkadu on bus route state ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திற்கு பெயர் திருவெள்ளைவாயில். திருவெள்ளைவாயில் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் மிக அருகில் சொல்லப்போனால் இந்த ஒயிட் பில்டிங் சர்ச் இந்த இடத்தில் உள்ளது. இன்னும் ஒரு 200 மீட்டர் தாண்டினால் பள்ளிவாசலும் உள்ளது. சுற்றிலும் அதிகமான கோயில்களும் இருக்கின்றன. இந்த இடத்தில் 5 கடைகள் கொண்ட ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸும் இந்த இடத்தில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, வாகனங்கள் எத்தனை வாகனங்கள் சென்று கொண்டே உள்ளன பாருங்கள். இதுவும் பஸ் ரூட். இந்த ஆன் பஸ் ரூட்டில் 100 அல்ல 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. இந்த இடம் வாடிக்கையாளர்கள், இந்த இடம் 170 அடி அகலம், 170 அடி அகலம் கொண்ட இடம். கல்யாண மண்டபம், ஹாஸ்பிட்டல், பெட்ரோல் பங்க் கட்டுவதற்கு மிக மிக தகுந்த இடம்.
ஒரு சதுரடி விலை 1000 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, கமர்ஷியல் இடம் இவ்வளோ கம்மியாக கிடைப்பது அரிது. ஒரு சதுரடி விலை 1000 ரூபாய் மட்டுமே. மொத்தம் 21,000 ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் வருகின்றது. மொத்த இடத்தின் அளவுக்கு மதிப்பு. கல்யாண மண்டபம், பெட்ரோல் பங்க், ஹாஸ்பிட்டல் கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். Minjur to Pazhaverkadu on bus route, on state highway, church. வாடிக்கையாளர்களே, மாநகர பேருந்து செல்கின்றது பாருங்கள்.